சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இலங்கையில் பரபரப்பாக பேசப்படுகின்ற விஷயம் இந்த இசாரா செவ்வந்தியினுடைய கொலை வழக்கு. இது எல்லாருக்குமே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதில் நான் புதுசாக சொல்வதில்லை, எல்லாருமே சமூக ஊடகங்களில் பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் தென்பகுதியில் பரபரப்பாக நிறைய கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. வெளிநாடுகளில் கைதுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இலங்கையில் கொலை செய்துவிட்டு அல்லது இலங்கையில் வந்து குற்றங்களை செய்துவிட்டு வெளிநாடுகளில் ஓடிக்கொண்டிருப்பவர்களை அல்ல ஒழித்து கொண்டிருப்பவர்களை தேடி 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 இலங்கையினுடைய அரசாங்கம் கைது செய்து கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து நீங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயங்கள் தான். ஆனால் அதனை தொடர்ந்து இப்பொழுது வந்து இந்த ப விஷயம் வந்து இப்போ வடபகுதியில் வந்து இதுவரை காலமும் இருக்கின்ற இந்த போதைப்பொருள் பாவனையாளர்கள் அல்லது போதைப்பொருள் விற்பனையாளர்களை வந்து கைது செய்யவில்லை அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பேசுபொருள் இதுவரை காலமும் இருந்தது. ஆனால் இசாரா செவ்வந்தியினுடைய இந்த கைதுக்கு அப்புறமாக வடபகுதியிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கைதிகள் அளவுக்கு அதிகமாக இடம்பெறுகிறது. இந்த கைதிகள் பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. வடபகுதியில் இருக்கின்ற இந்த போதைப்பொருள் விற்பனையாளர்கள், போதை பொருள் பாவனையாளர்கள் வந்து களையப்பட வேணுமா, இல்லாமல் பண்ணப்பட வேணுமா இல்லையா அப்படின்றத வந்து நீங்கள் கொமெண்ட்ல வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அண்மையில் வந்து இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டு இலங்கையை கொண்டு வந்ததை அடுத்து அவருக்கு பாதுகாப்பு வழங்கினார்கள் என்றதன் அடிப்படையில் கிளிநொச்சியில் வந்து கைது செய்யப்பட்டார்கள். அதுக்கப்புறமாக யாழ்ப்பாண பகுதியில் வந்து கைது செய்யப்பட்ட நபர்களினுடைய விவரங்கள் எல்லாமே வெளியாகி இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் யாழ் நகரத்தில் இந்த குருநகர் பகுதியில் வந்து செவ்வந்திக்கு உதவி செய்தார் என்ற அடிப்படையில் கைதாகிய நபர் ஏற்கனவே இலங்கையில் இடம்பெற்ற ஈஸ்டர் குண்டு தாக்குதல் அந்த குண்டுதாரிகளையும் இவர்தான் நாடு கடத்தினார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்பொழுது பரபரப்பாக பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது எங்களுடைய வடபகுதியை பொறுத்தவரையில். அது மட்டும் இல்லாமல் இலங்கையினுடைய அரசியல் பரப்பு பரப்பில் வந்து இப்போ இது ஒரு பெரிய ஒரு விஷயமாக மாறியிருக்கிறது. இசாரா செவ்வந்தியினுடைய கைதுக்கு பின்னர் நிறைய பேர் கைதாகி கொண்டிருக்கின்ற விஷயங்கள், இதுக்கு பின்னாடி என்ன யார் யார் வெளியில வர போகிறார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அது ஒரு புறம் இருக்க, இலங்கை யாழ்ப்பாணம் வடபகுதியில் வந்து நால்வர் கைதாகி இருக்கிறார்கள். இந்த நால்வரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவர் இருபத்தைந்து வயதை உடைய போதைப்பொருள் விற்பனை செய்கின்ற நபர் ஒருவர் கைதாகி இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் போதைப் பொருளை வாங்கிய நபர் ஒருவர் வந்து இருபத்தாறு வயசுல வந்து கைதாகி இருக்கின்ற விஷயம் ஒன்று இருந்து பேசப்படுகின்ற பொருளாக இன்று காலமே அந்த செய்தி வந்து இங்கே பேசு பொருளாக இருந்தது. ஆனால் அதனை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாலையில் மாலை என்று சொல்வதை விட மதியத்தில் வந்து இன்னொரு செய்தி வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. யாழ் மா மாநகர சபையினுடைய சைக்கிள் கட்சி உறுப்பினராக இருக்கின்ற நபர் ஒருவனுடைய மகன் போதைப் பொருளுடன் கைதாகிய விடயம் வந்து மாலையில வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்றது. இது எப்ப நடந்திருக்குன்னு சொன்னால் நேற்றிரவு வந்து இருபது கிராம் ஐஸ் போதைப் பொருளோடையும் வாளோடையும் சேர்ந்து ரெண்டு நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருவருமே வந்து இருபத்தி மூன்று வயசு இருபத்தைந்து வயசு உடைய நபர்கள் அப்படின்னு சொல்லி இது எப்படி கைது செய்யப்பட்டுச்சுன்னா, இது வந்து உடனடியாக கைது செய்யப்பட்டதில்லை. யாழ் மாவட்ட போலீஸ் சிரேஷ்ட போலீஸ் பிரிவில் வந்து இயங்குகின்ற புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் தான் யாழ்ப்பாண போலீசார் வந்து குறிப்பிட்ட நிலையத்தை வந்து முற்றுகையிட்டு கொண்டதன் அடிப்படையில் வந்து கைது செய்யப்பட்டிருப்பதோடு அவர்களிடம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது கிராம் போதைப்பொருள் வந்து இருந்ததாகவும், இவர் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய தந்தையார் வந்து சைக்கிள் கட்சியினுடைய பெரிய ஒரு ஆதரவு ஆதரவாளர் அப்படின்னு சொல்லி யாழ்ப்பாண மாநகர சபையினுடைய ஒரு உறுப்பினர் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருந்தது. இந்த பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கின்ற இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட கைதின் பொழுது குறிப்பிட்ட அந்த நபரினுடைய தந்தையார் வந்து போலீசாரிடம் வந்து வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால் பேரம் பேசி இருக்கிறார். நான் இருபது லட்சம் ரூபாய் காசு தருகிறேன், என்னுடைய மகனை வந்து சிறையில் அடைக்க வேண்டாம், வெளியே விட சொல்லி பேரம் பேசியிருக்கிறார். பேரம் பேசுகின்ற பொழுது அதுக்கு அந்த போலீசார் வந்து அந்த பேரம் பேசுகின்ற அந்த விஷயத்தை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாமல் கைது செய்திருக்கிறாங்க. இவரை கைது செய்தது ஒரு தமிழ் போலீஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து இந்த இடத்துல வந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பிட்ட நபர் போதைப்பொருள் சம்பந்தமாக இவரை கைது செய்து போலீசார் அடைக்கின்ற பொழுது இவரை வெளியில் எடுப்பதற்கும் தமிழ் சட்டத்தரணிகள் உதவினார்கள் அப்படின்ற விஷயம் வந்து இங்கே ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறதுல. இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, இவர் ஏற்கனவே புலட் உறுப்பினராக இருந்திருக்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு காலங்களில் வந்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட கொலை யோகராசாவினுடைய மகன் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இவர் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கைதுக்கு பின்னாடி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கயேந்திரகுமார் அவருடைய சைக்கிள் கட்சியில் வந்து இவர் இருப்பதனால இப்போ வந்து கயேந்திரகுமார் அவர்களோடும் இந்த விஷயம் வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. கயேந்திரகுமார் அவர்கள் நான் ஐநா சென்று எங்களுடைய தமிழர்களுக்கான தீர்வினை பெற்று தருவேன் அப்படி சொல்லி கொண்டிருக்கின்ற பொழுது அவருடைய கட்சியில வந்து சார்பாக இருப்பவர்கள் இப்பொழுது வந்து அவருடைய மகன் போதைப் பொருளுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்வது மட்டுமில்லாமல் அந்த மகனை காப்பாற்றுவதற்காக தந்தை இருபது லட்சம் ரூபா போலீசாரிடம் பேசும் பேரம் பேசுகின்ற விஷயம் வந்து இப்ப பெரிய ஒரு பேசு பொருளாக இன்றைய சமூக வலைத்தளங்கள்ல காணப்படுகிற ஒரு விஷயமா இருக்கிறது. இதுல இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கயேந்திரகுமார் எம்பி அவர்கள் பாராளுமன்ற அமர்வில் சொன்ன விஷயம், போதைப் பொருள்களை வடபகுதிக்கு கடத்துவது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இராணுவத்தினர் தான் அப்படின்னு சொல்லி கயேந்திரகுமார் எம்பி சொல்லியிருக்கார். அதுக்கு அவர் சொன்ன காரணம், தமிழர்களை அழிக்கிறோம் அல்லது தமிழ் போராளிகளை அழிக்கிறோம் என்பதற்காக இராணுவத்தினரை பயன்படுத்தி அவர்களுக்கு வந்து ஊக்கத்தை அல்லது வந்து அவர்களுக்கு சக்தியை கொடுப்பதற்காக ஆரம்பத்தில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த போதைப் பொருள் இப்பொழுது வந்து தென்பகுதி வந்தது மட்டுமில்லாமல் வடபகுதிக்கு கொண்டு வந்திருப்பதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருன்னு சொன்னால் இராணுவத்தினர் தான் கொண்டு வந்து விற்கிறார்கள் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு கஜேந்திரகுமார் எம்பி. இன்று பாராளுமன்றத்தில் இந்த விஷயம் பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படி என்று சொல்லி இலங்கையில வந்து எண்ணூற்றி ஐந்து ஆண்களும் இருபத்தொரு பெண்களும் ஐந்து பாடசாலை மாணவர்களும் இங்கே வந்து தூக்கு தண்டனையை எதிர்நோக்கி இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. இவர்களுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா சிறைச்சாலைகளுடைய ஆணையாளராக இருக்கிற ஜகத் வீரசிங் அவர்கள் தான் சொல்லியிருக்காங்க. இந்த போதைப்பொருள் கடத்துபவர்களுக்கு வந்து மரண தண்டனை வழங்கினால் மட்டுமே இதனை வந்து முடிவுக்கு கொண்டு வர முடியும். ஏற்கனவே சவுதி, கட்டார், அரபு நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போதைப் பொருள்கள் ப கொண்டு வந்தால் வந்து எவ்வளவுக்கு மரண தண்டனை கொடுத்து சட்டங்கள் நிறைவேற்றப்படுகிறதோ அவ்வளவுக்கு வந்து இலங்கையிலும் அப்படி ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜகத் வீரசிங்க சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வடபகுதியிலேயும் சரி அல்லது இலங்கையில வந்து படித்த சமூகமாக இருக்கின்ற சமூகம் இப்பொழுது கூலிக்கு கொலை செய்கின்ற சமூகமாக எப்படி மாறியுள்ளது அப்படி என்றதை வந்து பார்க்கின்ற பொழுது தென் மாகாணம் தான், அதாவது கொழும்பு பகுதி, அதாவது தென் மாகாணம் தான் வந்து இந்த போதைப்பொருள் பாவனையில் அல்லது வந்து பாதாள உலக நடவடிக்கைகளில் வந்து அளவு முதலிடத்தில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து கஜேந்திரகுமார் எம்பி அவர்கள் சொல்லியிருந்தார். ஏற்கனவே ரெண்டாம் இடம் மூன்றாம் இடமாக வடமாகாணம் கல்வி சமூகமாக இருந்த வடமாகாணம் இப்பொழுது ஐந்தாவது ஆறாவதாக போய்கொண்டிருக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் வந்து இன்று பாராளுமன்ற அமர்வில் வந்து சொல்லிய விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் போதைப் பொருள்களை கொண்டு வந்து நாட்டுக்குள் அழிக்கும் நிலைக்கு, நாட்டை அழிக்கும் நிலைக்கு அவர்கள் கொண்டு வந்தார்கள். இதற்கெல்லாம் மூல காரணம் இந்த நாட்டில் பாரிய அளவிலான போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி அவர்கள் நிச்சயமாக தூக்கிலிடப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஜகத் வீரசிங்க அவர்களும் வந்து தன்னுடைய அறிக்கையில வந்து சொல்லியிருக்காரு. பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இலங்கை அரசாங்கமோ இந்த போதைப் பொருளை அழித்து விடுவேன் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு போராடி கொண்டிருக்கிறது. இந்த அளவுக்கும் சிறியவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் போதைப்பொருள் விற்பனை செய்கின்றவர்கள் அல்லது வந்து போதைப் பொருளை வாங்குபவர்கள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறார்கள் இருக்கிறார்கள் என்பது ஒரு வந்து பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இல்லை இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னொரு ச ஊடகம் ஒன்றில் வெளியாகி இருக்கின்ற விஷயம், பழைய பகுதியில் வந்து ஒரு நபர் ஒருவர் போலீசாரோடு சேர்ந்து போதைப் பொருட்கள் விற்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரி மானிப்பாயை சேர்ந்த பெண் ஒருவர் கூட போதைப் பொருட்கள் விற்கிறார் அப்படின்னு சொல்லி இவர்களுக்கு இடையில வந்து இந்த இப்போ கைதாக இருக்கிற இந்த இசாரா செவ்வந்தி அவருக்கும் இந்த இவர்களுக்கும் இடையில தொடர்புகள் இருக்கிறதா அல்லது வேறு வேறு இந்த போதைப்பொருள் வியாபாரிகள் அல்லது இந்த பாதாள உலக கோஷ்டியினரோடு வேறும் இன்னும் இலங்கையில வாழ்கின்ற எங்களுடைய வடபகுதியில் வாழ்கின்ற தமிழர்களுக்கு வந்து தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட ஊடகம் ஒன்று செய்தியை வெளியிட்டிருக்கின்ற விஷயத்தை வந்து நாங்கள் சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. இப்போ தென்பகுதியில் இவ்வளவு காலமும் இருந்த இந்த போதைப் பொருள் இப்போ வடபகுதியில் எங்களுடைய தமிழர் பிரதேசங்களில் எங்குமே வந்து இப்போ பெரிய ஒரு கலாச்சாரமாக, போதைப்பொருள் கலாச்சாரமாக மாறி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கைதாகிய நபர்களிடம் வந்து வாள், கத்தியை உட்பட பொருட்கள் வந்து கைப்பற்றப்பட்டதாக சொல்லப்படுறது. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசுல காரில் வந்து இவற்றையெல்லாம் கொண்டு திரிந்தார்கள் அப்படின்னு சொல்லி சமூக ஊடக பரப்பில் இது ஒரு இப்போ பேசு பொருளாக இருக்கிறது. எங்களுடைய வடபகுதியாக இருக்கிற படித்த சமுதாயம் இன்று இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பதற்கு யார் காரணம் அப்படின்றதும், இந்த போதைப் பொருட்கள் வந்து பாடசாலை மாணவர்களிடையே வந்து ஊட்டப்படுவது மட்டும் இல்லாமல் இதுகளுக்குள் ஆசிரியர்களுக்கும் தொடர்புகள் இருக்குமா அப்படின்ற விஷயம் வந்து இப்போ ஒரு தே தேடு பொருளாக அல்லது பேசு பொருளாக சமூக ஊடக பரப்பில் இருக்கிறது அப்படின்றத மாற்று கருத்தில் பார்க்கலாம். நான் இனி வருகின்ற காலங்களில் இந்த போதைப் பொருள் சம்பந்தமாக அடக்க முடியுமா, இதுக்காக இலங்கை அரசாங்கம் போராடுகின்ற போராட்டம் எந்த அளவில் போய் முடிய போகிறது அப்படின்றத வந்து பொறுமையோடு தான் நாங்கள் பார்க்க வேண்டும். உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்க. வடபகுதியில் வந்து இந்த போதைப் பொருளை வந்து ஒழிக்க வேண்டுமா இல்லையா அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை வந்து கொமெண்டில் வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.